நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள உள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கும் இந்த பிடிவில் ஓய்வூதியதாரருக்கு பென்ஷன் பணம் விதிமுறை மாற்றம் ஹாப்பி நியூஸ் என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு பென்ஷன் பணம் வழங்குவதில் பென்ஷன் பணம் பெறுவதில் என்ன வகையான விதிமுறை மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறது இந்த மாற்றத்தின் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும் இதற்கான வழிமுறைகள் என்ன என்ன வகையான வழிகாட்டின் நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ன வகையான நிபந்தனின் அடிப்படையில் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது என்பது பற்றிய முழு விவரங்களும் திரிபார்க்கலாம் வீடியோக்குள் புறக்கூடாது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாவோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பகுதிகளில் இருக்க பெல் பட்டியலின் டே பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்தப்படக்கூடிய எல்லாருக்கும் டேரக்டாக கிடைக்கும் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் நிபந்தனைகள் பற்றிய தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அதேபோல் தற்போது புதிய விதிகளின்படி கட்டாய வருடாந்திர முதலீட்டிற்கான பகுதி நாற்பது சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது இதனால் அரசு சாரா என்பிஎஸ் சந்தாதாரர்கள் தங்கள் ஓய்வுக்கால சேமிப்பில் அதிகபட்சம் எண்பது சதவீதம் வரை மொத்தமாக எடுத்துக்கொள்ளும் அதிக நெகிழ்வுத்தன்மையை பெற்றுள்ளனர் முன்னர் என்பிஎஸ் சந்தாதாரர்கள் தங்கள் ஓய்வூதிய நிதியில் அறுபது சதவீதம் தொகையை மட்டுமே மொத்தமாக எடுக்க அனுமதிக்கப்பட்டனர் மீதமுள்ள நாற்பது சதவீதம் தொகையை கட்டாயமாக வருடாந்திர திட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டும் வேண்டுமென்றும் விதி இருந்தது தேசிய ஓய்வூதிய திட்டம் என்பிஎஸ் சந்தாதாரர்களுக்கு குறிப்பாக அரசு சாரா பிரிவினருக்கு நான் கவர்மெண்ட் சப்ஸ்கிரைப்பர்ஸ் ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் பிஎஃப்ஆர்டிஏ புதிய விதிகளை அறிவித்துள்ளது இந்த மாற்றங்கள் சந்தாதாரர்கள் தங்கள் ஓய்வூதிய சேமிப்பை எடுப்பதில் அதிக நெகிழ்வுத்தன்மையை வழங்குகின்றன டிசம்பர் பதினாறு அன்று வெளியிடப்பட்ட பிஎஃப்ஆர்டிஏ தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வெளியேறுதல் மற்றும் திரும்பப் பெறுதல் திருத்தப்பட்ட விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின்படி பெரிய அளவில் ஓய்வூதிய நிதி வைத்திருப்பவர்கள் மொத்தமாக எடுக்கும் தொகையில் வரம்பை அதிகரித்துள்ளனர் அரசு சாரா என்பிஎஸ் சந்தாதாரர்களுக்கு இது ஒரு பெரிய சலுகையாகும் வெளியேறும் நேரத்தில் ஒரு சந்தாதாரரின் மொத்த திரட்டப்பட்ட ஓய்வூதிய நிதி ரூபாய் பனிரெண்டு லட்சத்தை தாண்டினால் அவர்கள் தங்கள் நிதியில் எண்பது சதவீதம் வரை மொத்தமாக எடுக்கலாம் மீதமுள்ள இருபது சதவீதம் தொகையை மட்டுமே வருடாந்திர ஓய்வூதிய திட்டத்தில் முதலீடு செய்து செய்ய வேண்டிய கட்டாயம் உள்ளது முன்னர் என்பிஎஸ் சந்தாதாரர்கள் தங்கள் ஓய்வூதிய நிதியில் அறுபது சதவீத தொகையை மட்டுமே மொத்தமாக எடுக்க அனுமதிக்கப்பட்டனர் மீதமுள்ள நாற்பது சதவீதம் தொகையை கட்டாயமாக வருடாந்திர திட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என்றும் விதி இருந்தது குறிப்பிடத்தக்கது புதிய விதியின்படி இந்த கட்டாயம் கட்டாய வருடாந்திர முதலீடு நாற்பது சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது ஒரு சில குறிப்பிட்ட சந் சந்தர்ப்பங்களில் சந்தாதாரர்கள் தங்கள் ஓய்வூதிய நிதியில் உள்ள நூறு சதவீதம் தொகையையும் மொத்தமாக எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்படுகிறார்கள் மொத்த நிதி ரூபாய் எட்டு லட்சம் வரை இருந்தால் சந்தாதாரர் தனது மொத்த ஓய்வூதிய நிதியையும் நூறு சதவீதம் மொத்தமாக திரும்ப பெறலாம் அதேபோல் இந்த சந்தாதாரர்கள் ரூபாய் பன்னிரெண்டு லட்சத்திற்கு மேல் நிதி உள்ளவர்கள் உள்ளவர்களுக்கு பொருந்தும் விதிமுறைகளை போலவே எண்பது சதவீதம் தொகையை மொத்தமாக எடுத்துக்கொண்டு மீதமுள்ள இருபது சதவீதம் தொகையை வருடாந்திர திட்டத்தில் முதலீடு செய்யும் விருப்பத்தையும் தேர்வு செய்யலாம் ஓய்வூதிய நிதி ரூபாய் எட்டு லட்சத்திற்கு அதிகமாகவும் ரூபாய் பன்னிரெண்டு லட்சத்திற்கு குறைவாகவும் இருந்தால் சந்தாதாரர்கள் ரூபாய் ஆறு லட்சம் வரை மொத்தமாக எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள் மீதமுள்ள தொகையை வருடாந்திர திட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டும் அரசு சாரா என்பிஎஸ் சந்தாதாரர்களுக்கு நடைமுறையில் இருந்து கட்டாய ஐந்து ஆண்டுகளாக லாகின் காலம் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது எனினும் இது குறித்து அறிவிப்பில் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை என்றாலும் அரசு சாரா சந்தாதாரர்களுக்கு இந்த லாகின் காலம் இனி கட்டாயமில்லை என்றே கருதுகிறது அதே அதே வேளையில் என்பிஎஸ்சின் கீழ் வரும் அரசு ஊழியர்களுக்கு ஐந்து ஆண்டுகால லாகின் காலம் தொடர்ந்து பொருந்தும் மேலும் அறுபது வயதுக்கு பிறகு வெளியேற அனுமதிக்கப்படுகிறது மொத்த நிதி ரூபாய் ஐந்து லட்சத்திற்கும் குறைவாக இருந்தால் அவர்கள் முழு தொகையும் எடுக்கலாம் ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு மேல் இருந்தால் நாற்பது சதவீத தொகையை வருடாந்திர திட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டும் இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறொனும் இது சார்ந்த கூடுதல் வரங்கள் கமெண்ட் செக்ஷன் பெருந்தது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணணும் முடிந்தவரை இது உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணுங்க பக்கத்தில் இருக்கு பெல் பட்டிஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லாம் அப்படினு டேரக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்